ஏமனின் sanha நகரில் நேற்று வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு அணிதிரண்ட Yemen முஸ்லிம்களின் அந்த காட்சியைத்தான் நீங்கள் வீடியோவில் பார்க்கின்றீர்கள். தொழுகைக்கு பிறகு பல் ஆயிரம் அல்ல, பல லட்சம் பேர், பத்து லட்சத்தை தாண்டக்கூடிய அளவிற்கு உள்ள பெருந்திரளான மக்கள் வீதியிலே திரண்டு நாம் கண்ணுக்கெட்ட தூரத்திற்கு தூரத்திற்கு மக்கள் தலைகளாகவே தென்படக்கூடிய அளவிற்கு ஏமனின் அனைத்து பகுதியிலிருந்தும் புறப்பட்டு வந்த முஸ்லிம்கள் சன்ஆவில் ஒன்று கூடி இஸ்ரேலுக்கு எதிராக, பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக, அமெரிக்காவுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பிய காட்சியைத்தான் வீடியோ உங்களுக்கு விளக்கி கொண்டிருக்கிறது. அங்கு திரண்ட மக்களின் ஒரே நோக்கம், ஒரே இலக்கு, காசாவை காப்பாற்ற வேண்டும், காசா மக்களுக்கு உதவ வேண்டும், காசாவை இன அழிப்பிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும். காசாவை மீட்டெடுப்பதற்காக ஏமனில் வாழுகின்ற முஸ்லீம்கள் நாங்கள் எந்த எல்லைக்கும் செல்ல தயார் தயாராக இருக்கிறோம். இஸ்ரேலை எதிர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். அமெரிக்காவை எதிர்ப்பதற்கு தயாராக இருக்கிறோம். செங்கடலின் முற்றுகையை எந்த நிலையிலும் கைவிட மாட்டோம். எங்களுடைய இலக்கை அடையும் வரை பலஸ்தீனத்திலே வாழக்கூடிய மக்கள் மீது நடத்தப்படுகின்ற அத்துமீறல்கள், அடக்குமுறைகள் நிறுத்தப்படும் வரையிலும், அந்த மக்கள் பாதுகாப்பான ஒரு வாழ்வை அடையும் வரையிலும், அந்த மக்களுக்கு போதிய உணவு மருந்துகள் கிடைக்கும் வரையிலும், அந்த மக்கள் அவர்களுடைய வீடுகளுக்கு திரும்பும் வரையிலும் எங்களது போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். நாங்கள் எந்த சக்திகளுக்கும் அடிபணிய மாட்டோம். எந்த சக்திகளை எல்லாலும் எங்களை கட்டுப்படுத்த முடியாது. இறைவனுக்காக, எங்கள் சகோதரர்களுக்காக நாங்கள் போராடுகிறோம் என்ற ஒரே இலக்கே, ஒரே முழக்கமே நேற்றைய போராட்டத்தின் இலக்காக இருந்தது. அன்பிற்குரியவர்களே, இதுபோன்ற